பவானி சாகர், அங்கே பவானி மேட்டுப்பாளையத்திலிருந்து பவானி வரை ஆறு தடுப்பணை நான் கொண்டு வந்தேன். ஒருவேளை இன்றைக்கு பவானி சாகர் அணையிலே நீர் இல்லாம உபரி நீர் வராமல் போய்விட்டால் இந்த திட்டம் பாதிக்கப்பட்டுவிடும். இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திலே இருக்கின்ற விவசாயிகள் பாதித்து விடுகிறார்கள் என்று எண்ணி நான் ஒரு விவசாயி இருக்கின்ற காரணத்தினாலே, அந்த அருமை நீருடைய அருமை தெரிந்த காரணத்தினாலே ஆறு தடுப்பணை பவானி ஆற்றிலே கட்டுவதற்கு ஆணையிட்டு ரெண்டு அணைகள் நான் முதலமைச்சர் இருக்கிற காலத்திலே பணி துவங்கப்பட்டு இருபத்தஞ்சு முப்பது சதவீதம் நடைபெற்றது. எஞ்சிய தடுப்பணைகள் பணி ஆரம்ப பணி ஆரம்ப கட்ட பணி நடந்துகிட்டு இருந்தது. ஆட்சி மாற்றம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த தடுப்பணையினுடைய உயரத்தை குறைச்சிட்டாங்க. எவ்வளவு கேவலமான அரசாங்கம், எவ்வளவு பெரிய திட்டம். இன்னைக்கு ஒன்னே கால் டிஎம்சி ஆறு தடுப்பணையும் கட்டப்பட்டால் ஒன்னே கால் டிஎம்சி தண்ணி தேக்கலாம். இன்றைக்கு மழை காலத்திலே உபரியா போகின்ற நீரை ஆங்காங்கே தடுப்பணை கட்டி தேக்கி நமக்கு தேவையான அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு தேவையான நீரை நம்முடைய விவசாயிகளுக்கு கொடுக்கலாம், ஏரி குளத்தை நிரப்பலாம். இப்படி இந்த திட்டத்திற்கு திராவிட முன்னேற்ற கழக அரசும் வேண்டும் என்று பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்கி அந்த தடுப்பணையுடைய உயரத்தை குறைச்சி அதை கட்டியிருக்கிறாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி வந்தபோது தடுப்பணையுடைய உயரம் உயர்த்தப்படும்.